அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வரதட்சணை வரதட்சணை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கூட நிறையா பெண்கள் பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. இஸ்லாத்துல வரதட்சணை பத்தி என்ன சொல்லுது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த அரபு மக்கள் அவங்க பெண் குழந்தைகள் பிறந்தாலே ரொம்ப கேவலமா நினைச்சு இந்த பெண் குழந்தைகளை உயிரோட மண்ணுல புதைச்சிடலாம் அப்படின்னு தான் நினைச்சிருக்காங்க. இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதரா வருவதற்கு முன்னால் நடந்தது. அல்லாஹ் திருக்குரானில் அத்தியாயம் பதினாறில் வசனம் ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பதில் இதை பற்றி கூறியிருக்கிறான். அவங்கள ஒருத்தங்களுக்கு பெண் குழந்தை அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம் நடந்தாவே அவங்க அதை ரொம்ப இழிவா நினைச்சு இதை வந்து உயிரோட வச்சுக்கிறதா இல்ல மண்ணுல புதைக்கிறதா அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணமா இருந்துச்சு. இந்த மாதிரி மோசமான கலாச்சாரத்தை கொண்ட அரபு மக்கள் பெண் குழந்தைகளை கொல்வதற்கான காரணம் வரதட்சணை கிடையாது. அப்போ பெண்களுக்கு வ வழங்கப்பட வேண்டிய உரிமைகள் அங்க மறுக்கப்பட்டுச்சு. அவங்கெல்லாம் ஆடு மாடுகளை போலதான் நடத்தப்பட்டிருந்தாங்க. விபச்சாரத்திற்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டு அவங்களை ஆயுதமா ஒரு ஆயுதமா தான் அவங்க பார்த்தாங்க. இஸ்லாம் வந்த பிறகுதான் பெண்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை, பெண்களை கண்ணியப்படுத்த வேண்டும் மற்றும் பெண்களை மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லா மக்களுக்கும் வந்தது. இப்போ நம்முடைய சமுதாயத்துல வரதட்சணையை காரணம் காட்டி பெண்ணோட சொத்துரிமை பறிக்கப்படுது. திருமணம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெண் பெண்ணுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, அந்த பெண்ணோட தகப்பன் தன்னோட சொத்துல நகை, பணம், பொருள், சீர்வரிசை எல்லாமே அந்த பெண்ணிற்கு வரதட்சணையா கொடுத்துட்றாரு. ஒரு ஒரு சில காலங்களுக்கு அப்புறம் அந்த பெ தகப்பன் இறந்ததுக்கு அப்புறம் அந்த பெண்ணை அந்த அவங்களோட சகோதரர்கள் எல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி உனக்கு வரதட்சணை கொடுத்து ரொம்ப ஆடம்பரமா கல்யாணம் எல்லாம் பண்ணி வச்சாச்சு, இனிமேல் வந்துட்டு உனக்கு சொத்துல பங்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் வரதட்சணை மட்டும்தான். வரதட்சணையை காரணம் காட்டி பெண்ணுடைய சொத்துரிமையை பறிக்கிறது அல்லாவின் வரம்புகளை மீறுவதாகும். அல்லாவின் வரம்புகளை மீறுபவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள். மஹர் அப்படிங்கிறது இஸ்லாத்துல கூறப்படும் ஒரு அழகிய சொல். இந்த மஹர் அப்படிங்கிறது ஒரு மணமகன் மணமகளுக்கு போடக்கூடிய ஒரு பொருள். மஹர் ஏன் வந்து பெண்களுக்கு போட போடணும் அப்படின்னா, ஏன்னா திருமணத்துக்கு அப்புறம் பெண் வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் அவங்க சமைக்கிறது, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, அப்புறம் அந்த பெண் வந்து ஒரு வாரிசை சுமக்கிறது, அந்த வாரிசை பெத்துக்கிறதுக்காக படக்கூடிய கஷ்டம், அதுக்கப்புறம் அந்த வாரிசை பெத்ததுக்கு அப்புறம் அந்த வாரிசை பாத்துக்கிறக்கூடிய கஷ்டம், இந்த எல்லா துன்பங்களுக்கும் பெண்கள் ஆளாகிறாங்க. அதனாலதான் அல்லாஹ் வந்து ஆண்மகனுக்கு பெண் பெண்களுக்கு போடக்கூடிய மஹர் கட்டாயமானதுன்னு அல்லாஹ் வலியுறுத்துகிறான்.
மஹர் அப்படிங்கிறது மணமகள் எவ்வளோ வேணா மஹர் வந்து ம மணமகன்கிட்ட கேட்கலாம். அந்த உரிமை இஸ்லாம் வந்து அந்த மணமகளுக்கு கொடுத்துள்ளது. இஸ்லாத்துல மஹர் வந்துட்டு ஒரு நிறையாவும் கொடுக்கலாம், இல்ல கம்மியாவும் கொடுக்கலாம். அது அந்த மணமகள் கேட்கறத பொறுத்து இருக்கு. ஒரு பெண் வீட்டார் வந்து மஹரை வந்து அவங்க தேவைக்கு பூர்த்தி செய்யற மாதிரி தான் மஹர் வந்து மணமகன்கிட்ட கேட்கற மாதிரி இருக்கும். அந்த காலத்துல வாழ்ந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் அவரு மணம் முடிக்க போற பெண்ணுடைய தகப்பன் அவர் வந்துட்டு மூசா அலைஹிஸ்ஸலாத் கிட்ட அவ அவர்கிட்ட எட்டு வருடங்கள் வேலை செய்து அவரோட மகரை கழிக்கணும்னு கேட்டிருக்காங்க. முடிஞ்சா அவரால் பத்து வருஷம் கூட மஹராவை அவர் கழிக்கணும் அப்படின்னு அந்த தகப்பன் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத் கிட்ட சொல்றாரு. இந்த எட்டு வருட காலத்தையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் மஹரா செஞ்சு கழிச்சாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல அவருடைய நபித்தோழரான அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அவர்கள் அவங்களுக்கு மணம் முடிச்சு வச்சிருந்தாங்க. அப்போ அந்த அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு கிட்ட நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, அந்த பெண்ணுக்கு எவ்வளோ மஹர் போட்டு திருமணம் முடிச்சீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறுறது வந்து பேரிச்சம்பழம் அள கொட்டை அளவுக்கு தங்கம் அப் போட்டு மஹராக கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆட்டையனும் அறுத்து வலிமா விருந்து கொடுத்துரு கொடுத்துருங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க தோழர்கிட்ட சொல்றாங்க. நம் நாட்டுல லட்சக்கணக்கில் திருமணம் வந்து வரதட்சணை வாங்கி செய்யறாங்க. ஆனா அவங்க அந்த மாப்பிள்ளை வீட்டார் கொடுக்கக்கூடிய மஹர் தொகை வந்து வெறும் நூத்தி ஒரு ரூபாய். இந்த மாதிரி வந்து பாவப்பட்ட பெண் பெண் வீட்டாரை வேணா இந்த மாப்பிள்ளை வீட்டார் ஏமாத்தலாம் திருமணங்கிற பேர்ல வரதட்சணை வாங்கி. ஆனா இறைவனை அவங்களால ஏமாற்ற முடியாது. வரதட்சணையை நம்ம வந்து எப்படி வந்து அதை புறக்கணிக்கிறது அப்படின்னா, முதல்ல வந்து அந்த கல்யாணம் பண்ணிக்க போற பொண் வந்துட்டு வரதட்சணை கேட்டு வர மாப்பிள்ளையை வந்து அனுமதிக்க கூடாது. அந்த பெண் வீட்டாருமே வரதட்சணை கேட்டு வர வரன் அந்த மாப்பிள்ளையை வந்து அவங்களும் அனுமதிக்க கூடாது அப்படிங்கிற உறுதிமொழியை எடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த மாப்பிள்ளையுமே நான் வரதட்சணை வாங்க மாட்டேன், நான் தன்மானத்தோட தான் இருப்பேன் அப்படின்னு அந்த மாப்பிள்ளையும் முடிவு செய்யணும். அவ அந்த மாப்பிள்ளையோட பெற்றோர்களுமே வரதட்சணை வாங்கு அப்படின்னு வற்புறுத்தினாலுமே அந்த மாப்பிள்ளை வந்து வரதட்சணை வாங்க மாட்டேன், அல்லாவுக்கு எதிராக நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவரு அந்த உறுதிமொழி எடுத்தாதான் இந்த வரதட்சணை கொடுமையெல்லாம் தீரும். பெண்களுக்கான நியாயம் இனியாச்சி கிடைக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.